அதிமுகவிலே ஒரு குழப்பம் நிலவுகிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம் என்று ஓபிஎஸ் அவர்கள் தனிமைப்பட்டு நிற்பதற்கு யார் காரணம்? டிடிவி தினகரன் அவர்கள் தனி கட்சி தொடங்கி தனித்து இயங்குவதற்கு யார் காரணம்?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
செங்கோட்டையன் அவர்களை அதிமுக தலைமைக்கு எதிராக பேசும் அளவுக்கு பாஜகவின் தலையீடுகளால் தான் அதிமுக இந்த நிலையை எட்டியிருக்கிறது. இதை முன்னணி தலைவர்கள்
ஓபிஎஸ் டிடிவி விலகின நகர்வும் சரி, செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்திச்ச நகர்வும் சரி, இந்த நகர்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிமுக சுதந்திரமாக செயல்படவில்லை, அவருடைய தலைவர்களும் சுதந்திரமாக இயங்க முடியவில்லை என்பதைத்தான் அறிய முடிகிறது. அதிமுகவின் மீது எந்த காழ்ப்பும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இல்லை. அரசியல் உள்நோக்கத்தோடும் இந்த கருத்தை நான் சொல்லவில்லை. அதிமுகவிலே ஒரு குழப்பம் நிலவுகிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம் என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். சசிகலா அம்மையார் அவர்களால் செயல்பட முடியாத அளவுக்கு முடக்கப்பட்டதற்கு யார் காரணம்? ஓபிஎஸ் அவர்கள் தனிமைப்பட்டு நிற்பதற்கு யார் காரணம்? டிடிவி தினகரன் அவர்கள் தனி கட்சி தொடங்கி தனித்து இயங்குவதற்கு யார் காரணம்? செங்கோட்டையன் அவர்களை அதிமுக தலைமைக்கு எதிராக பேசும் அளவுக்கு உருவாக்கியது யார்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே பதில்தான், பாஜக. பாஜகவின் தலையீடுகளால் தான் அதிமுக இந்த நிலையை எட்டியிருக்கிறது. இதை முன்னணி தலைவர்கள் புரிந்து கொண்டால் அவர்கள் முன்னெச்சரிக்கையான சில முடிவுகளை எடுக்க முடியும். அதிமுகவையும் அவர்களால் காப்பாற்ற முடியும் என்று நான் நம்புகிறேன். பாரதிய ஜனதாவின் கலாச்சாரமே தன்னோடு இணைந்து இயங்குகிற கூட்டணி கட்சிகளை கபலீகரம் செய்வதுதான். இதுவும் நாடு அறிந்த ஒரு உண்மை. இது நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நான் சொல்லுகிற ஒரு கருத்து, வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு திராவிட இயக்கத்தை பலவீனப்படுத்திவிட்டால் அவர்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு பாரதிய ஜனதாவை இங்கே வளர்த்துவிட முடியும் என்று நம்புகிறார்கள். இந்த உத்தியை புரிந்து கொண்டு அல்லது சூழ்ச்சியை புரிந்து கொண்டு அதிமுக முன்னணி தலைவர்கள் செயல்படுவது நல்லது.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.